அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு அதர்மம் நிலைக்காது. நேர்மையாக இருந்து நித்தமுமே நடப்பவர்கள் நேர்மையாக இருந்து நித்தமுமே நடப்பவர்கள் சத்தியத்தை கடைபிடித்து சத்தமின்றி வாழ்கிறார்கள். நேர்மையாக இருந்து நித்தமுமே நடப்பவர்கள் சத்தியத்தை கடைபிடித்து சத்தமின்றி வாழ்கிறார்கள். நேர்மையாக இருப்பதனால் நேருகின்ற துன்பங்களை நேர்மையாக இருப்பதனால் நேருகின்ற துன்பங்களை நெஞ்சினிலே பதிய வைத்து அஞ்சியபடி வாழ்கிறார்கள். நேர்மைக்கு மதிப்பின்றி நெடுந்தூரம் போனதனால் நேர்மைக்கு மதிப்பின்றி நெடுந்தூரம் போனதனால் உண்மைக்கும் மதிப்பின்றி ஓடித்தான் ஒளிகிறது. நன்மைகள் ஆங்காங்கே நலங்கெட்டு இருப்பதனால் நன்மைகள் ஆங்காங்கே நலங்கெட்டு இருப்பதனால் நானிலமே கசக்கிறது நல்லவர்கள் எல்லோர்க்கும். அதர்ம வழி நடந்து ஆதிக்கம் செலுத்துபவர்கள் அதர்ம வழி நடந்து ஆதிக்கம் செலுத்துபவர்கள் அவர்களின் பின்னாலே ஆயிரம் பேர் பெருங்கூட்டம். அதர்ம வழி நடந்து ஆதிக்கம் செலுத்துபவர்கள் அவர்களின் பின்னாலே ஆயிரம் பேர் பெருங்கூட்டம். அவர்களையும் வரவேற்று அன்றாடம் ஆர்ப்பாட்டம். அதர்மத்தின் பின் சென்று தர்மத்தை அழிக்கின்றார். அதர்ம வழி நடப்பவர்கள் அவர் பின்னால் சென்றவர்கள் அதர்ம வழி நடப்பவர்கள் அவர் பின்னால் சென்றவர்கள் அவர் காசு கரையும் வரை அருகிருந்து காத்திடுவர். காசு பணம் கரைந்த பின்னே கைகாட்டி வந்துடுவர். காசு பணம் கரைந்த பின்னே கைகாட்டி வந்துடுவர். கவலை சூழ்ந்த முகத்துடனே கலியுகத்தில் வாழ்ந்திடுவர். நேர்வழியில் சென்று நித்தமுமே வாழ்பவர்கள் நேர்வழியில் சென்று நித்தமுமே வாழ்பவர்கள் அவர்களின் பின்னாலும் அத்தனை பேர் இருக்க மாட்டார். உண்மையான சில பேர்கள் ஊக்கமுடன் இருந்தாலே உண்மையான சில பேர்கள் ஊக்கமுடன் இருந்தாலே நெஞ்சம் இனித்துவிடும் நேர்வழியில் செல்வதற்கு. நேர்மையாக இருந்து நித்தமுமே நடப்பவர்கள் சத்தியத்தை கடைபிடித்து சத்தமின்றி வாழ்கிறார்கள். நேர்மையாக இருப்பதனால் நேருகின்ற துன்பங்களை நெஞ்சினிலே பதிய வைத்து அஞ்சியபடி வாழ்கிறார்கள். நேர்மைக்கு மதிப்பின்றி நெடுந்தூரம் போனதனால் உண்மைக்கும் மதிப்பின்றி ஓடித்தான் ஒளிகிறது. நன்மைகள் ஆங்காங்கே நலம் கெட்டு இருப்பதனால் நானிலமே கசக்கிறது நல்லவர்கள் எல்லோர்க்கும்.
அதர்ம வழி நடந்து ஆதிக்கம் செலுத்துபவர்கள் அவர்களின் பின்னாலே ஆயிரம் பேர் பெரும் கூட்டம். அவர்களையும் வரவேற்று அன்றாடம் ஆர்ப்பாட்டம். அதர்மத்தின் பின் சென்று தர்மத்தை அழிக்கின்றார். அதர்ம வழி நடப்பவர்கள் அவர் பின்னால் சென்றவர்கள் அவர் காசு கரையும் வரை அருகிருந்து பாத் காத்திடுவர். காசு பணம் கரைந்த பின்னே கைகாட்டி வந்துடுவர். கவலை சூழ்ந்த முகத்துடனே கலியுகத்தில் வாழ்ந்திடுவர். நேர்வழியில் சென்று நித்தமுமே வாழ்பவர்கள் அவர்களின் பின்னாலும் அத்தனை பேர் இருக்க மாட்டார். உண்மையான சில பேர்கள் ஊக்கமுடன் இருந்தாலே உண்மையான சில பேர்கள் ஊக்கமுடன் இருந்தாலே நெஞ்சம் இனித்துவிடும் நேர்வழியில் செல்வதற்கு. உண்மையான சில பேர்கள் ஊக்கமுடன் இருந்தாலே நெஞ்சம் இனித்துவிடும் நேர்வழியில் செல்வதற்கு. நேர்வழியில் சென்றிடுவோம், நெஞ்சினுக்க வாழ்.